So V C menswear Vikky Carry. அதாவது ஒரு யூடியூபரோட கஷ்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் இப்போ வள இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய விஷயங்கள் டூ மில்லியன்னா சும்மா இல்லை. அப்போ வந்து நம்ம ஒரு பெரிய இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரம் ஷூட் பண்ணுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மைக் ஆன்லைன்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு புரியும். இந்த காஸ்டியூம் போட்டால் இப்படி தான் அந்த லுக் வருமா? இப்போ நான் போட்டாலும் இதே ஒரு லுக் வந்துருமா?
கண்டிப்பாக. இல்லை ப்ரோ, அது நான் கொஞ்சம் நீங்கள் வயிற்றெல்லாம் லைட்டாக குறைச்சிட்டு.
எல்லா இதுலேயும் நீங்கள் உங்கள் ஜிம்மு கண்டென்ட் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, இப்போ நீங்கள் பாட்டி நீங்களும் யூடியூப்லேயே வந்து உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல தம்பி, இங்கே இருந்தால் இவன் வீடியோ எடுக்க சொல்லுவான், சரி ஒரு கடையை போட்டு உட்கார வச்சிருவான், அந்த மாதிரி ஏதாவது பிளான்னா இது எப்படி இந்த இது உங்களுக்கு ஆரம்பம்?
Coming like a Hellcat.
So V C menswear Vikky Carry எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு இன்ஸ்டாகிராமில் அண்ட் இன்ஸ்டாகிராமை தாண்டி யூடியூப்பில் ஒரு பெரிய செலிப்ரிட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா டூ மில்லியன்ஸ் ரெண்டு ரெண்டு மில்லியன் ஃபாலோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க நம்ம vikkycarri அவரோட கடைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அண்டு உண்மையாலுமே உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ், அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். நான் உள்ளே வந்ததுமே அவரும் அதை சொல்லுவார். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக டீசெண்டான கலெக்ஷன்ஸ். அதை நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு டீசென்ட் லுக் கொடுக்கும். ஸோ அதுக்கு வந்து அவர் ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காரு. அதை திரும்பி உங்ககிட்ட சொல்லுவார். ஸோ அப்படியே வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு யூடியூபரோட கஷ்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் இப்போ வள இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய விஷயங்கள் டூ மில்லியன்னா சும்மா இல்லை. அப்போ வந்து நம்ம ஒரு பெரிய இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரம் ஷூட் பண்ணுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மைக் ஆன்லைன்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு புரியும்.
இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு தெரியும்.
நடந்துச்சு. ஏன்னா நான் திரும்பியும் முதல்ல இருந்து பேச சொல்ல போகிறேன், அதனால் முன்கூட்டியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
திரும்பவும் முதல்ல இருந்தா.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஓகே, நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கோம் பிரதர்.
Okay okay
நான் சில மாடல்ஸ்லாம் அங்கே பார்த்தேன், பக்காவாக சூப்பராக இருந்துச்சு.
okay okay okay.
இந்த ஷர்ட் மாதிரி தான் நினைக்கிறேன்.
ம் ஆ ஓகே.
ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் நிற்கிற ஸ்டைலில் வந்து அப்படியே அந்த துணி கடைக்கு முன்னாடி பொம்மைலாம் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரி இருக்காரு. ஸோ இந்த காஸ்டியூம் போட்டால் இப்படி தான் அந்த லுக் வருமா? இப்போ நான் போட்டாலும் இதே ஒரு லுக் வந்துருமா?
கண்டிப்பாக. இல்லை ப்ரோ, அது நான் கொஞ்சம் நீங்கள் வயிற்றெல்லாம் லைட்டாக குறைச்சிட்டு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எல்லா இதுலேயும் நீங்கள் உங்கள் ஜிம்மு கண்டென்ட் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
Coming like a Hellcat.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த கொஞ்சம் நல்லா நம்ம உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருந்தால் இந்த காசு நல்லா நல்லா இருக்கும். போகிற அந்த கொஞ்சம் ஃபிட்டாக தான் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
அப்போ நீங்கள் உங்கள் பாடி கொஞ்சம் லூஸாக போட்டு இது பண்ணால் கொஞ்சம் இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
தோட்டத்து பூவினி மின்னாதது.
okay okay brother. நான் பார்த்தேன் நிறைய கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. அதாவது எனக்கு ஏற்ற மாதிரி பின்னாடி கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
ஓகே ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், எல்லாத்துக்கும்
நீங்கள் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டேஸ்ட்டில் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் முன்கூட்டியே ரெடி பண்ணீங்களா? இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம், இதெல்லாம் வாங்கணும்.
இல்லை, நம்ம ட்ரெண்டிங் மாடலாக போடணும்னு ஆசை எனக்கு. ஸோ அதான் எங்கள் பிளானாக இருந்துச்சு.
Okay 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 okay
இப்போ இருக்கிற என்னென்ன அப்டேட் வந்துகிட்டே இருக்கோ அதை நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம். ஒரு இப்போ இந்த வீக்கில் இந்த பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் இந்த மாடல் இருக்காது.
okay okay okay
update ஓ அந்தந்த வீக்கு அப்டேட் ஆகி மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த அந்த மாதிரி தான்.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ எப்படி சொல்றது, ஒரு நல்ல பிராண்டட் ஷோரூம்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு லுக் கிடைக்குது எனக்கு.
ம் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஸோ அது எல்லாராட்டையுமே அஃபோர்டபுளாக இருக்குமா?
ஆமாம், ரேட் வந்து நார்மலாக இருக்கும். நம்ம டிஸ்கவுண்ட் என்னோட மக்களுக்கு நான் கம்மி பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ வந்து இப்போ நான் ஒரு அசல் எடுத்திருப்பேன்ல, நான் ஒரு அசலுக்கு வாங்கியிருப்பேன்ல, ஸோ அதுக்கு எனக்கு ஓரளவு ப்ராஃபிட் இருக்கணும்ல.
ஓகே ஓகே
எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து கம்மியாக இப்போ நான் இந்த இந்த ஷர்ட்டவே இரநூறுவாய்க்கு சில பேர் எடுத்திருப்பாங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்திருப்பாங்க, அவங்க அறநூறுவாய்க்கு விற்றுருப்பாங்க.
ம் ஓகே ஓகே okay
நான் இதை வந்து நானூறுரூவாய்க்கு எடுத்துருக்கலாம், ஐநூறுரூவாய்க்கு குவாலிட்டி இருக்குல்ல. ஸோ அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம லாபம் பார்க்க முடியும்.
okay okay okay.
அந்த மாதிரி தான் கொஞ்சம்.
ஏன்னா நான் வந்து மூணு சட்டை ஐநூறுரூவா போட்டுட்டு இருக்கேன். ஸோ எனக்கான குவாலிட்டி இருக்குது.
ஆ அதுதான் சொல்கிறேன், ஒவ்வொரு குவாலிட்டி தான் ப்ரோ. ஆமாம், ஆ ஆ அந்த மாதிரி தான் விஷயம்.
இல்லை உண்மையாலுமே அதை வந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுறதுக்கு இதை ஒரு ஒரு வருஷம் ஜம்முன்னு போடலாம்.
நல்லா நல்லா இருக்கும். போடப்போ உங்களுக்கு அந்த ஒரு ஒரு ராயல் லுக்கு உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரெஸ் டு இம்ப்ரெஸ், அவ்வளோதான். எல்லாம்
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சூப்பர். ஸோ இந்த இந்த இது வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒரு டூ இயர்ஸாக பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வெளியே யார்ட்டுமே சொல்லலை நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன்னு.
சொல்லலை.
ஆனால் எனக்கு தெரியும்.
ஆ
நான் எனக்கு எனக்கு எல்லாமே அசல் தெரிஞ்சும் சில துணி கடைக்கு நான் எடுக்க எடுக்க போயிருக்கேன். எல்லாமே எனக்கு தெரியும், குறைச்சி போடணும்னு நான் சொல்லுவேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அசல் எனக்கு தெரியும் ஏற்கனவே. ஸோ இருந்தாலும் அவங்க வியாபாரம்ல அது வந்து.
இல்லை இந்த ரெண்டு வருஷம் எதனால் எடுத்துட்டீங்க இவ்வளோ டைம் பீரியட்?
ஸோ அதுனா எல்லாமே செட்டில் பண்ண அமௌண்ட் வேணும்ல ஒரு கையில்.
Okay okay.
யூடியூப்ல அவங்க நிறைய என்ன நினைக்கிறாங்க, நிறையா சம்பாதிக்கிறான் அவன். அந்த ஆ டூ லேக்ஸ் மாதம் சம்பாதிக்கிறான்.
Two million இருக்கிறனால டூ லேக்ஸு அது கூட வரும். அதுக்கு கம்மியெல்லாம் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஒரு டூ மில்லியன் கூட ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால கொஞ்சம் செட்டில் ஆகிக்குவோம், கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் நம்ம பொறுமையாக ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சது.
ஓகே.
போக போக நம்ம ஸ்டாக்னா எனக்கு வர வேண்டியது இருக்குது. ஃபுல் ஸ்டாக் ஏற்றிட்டு எல்லாமே என்னோட சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான் டெய்லியும்.
ஸோ நீங்கள் இங்கே மட்டும் இல்லாமல் இது ஆன்லைன்லையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆன்லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மெயின் ஆன்லைன் தான், ஆல் ஓவர் இந்தியா பண்ணி பண்ண போகிறோம். ஸோ இங்கே இருக்க சரௌண்டிங்கில் இருக்கோம், நம்ம இங்கே நேராக இங்கே வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இது நம்ம ஃபஸ்ட் பிரான்ச் தான். போக போக நம்ம திண்டுக்கல், மதுரை இந்த மாதிரிலாம் எனக்கு ஓப்பன் பண்ணணும்னு ஆசை. நம்ம மக்கள் சப்போர்ட் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க அவங்களோட சப்போர்ட்டில்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அண்ட் என்ன ஒன்றுன்னா, இப்போ என்னோட வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு துணிப்பை தான் இருக்குது. ஆனால் என் ஒய்ஃபுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரோல் இருக்குது.
ம் பீரோல் இருக்கு.
ஸோ இப்போ அதிகமாக வந்து ட்ரெஸ்ஸு வா அதுதான் இப்போ அதிகமாக ட்ரெஸ்ஸு சேல்ஸ் ஆகுது எங்கே?
அது எங்கள் அம்மாங்க அப்படிதான் இருக்கு. ஆமாம், லேடிஸுக்கு தான்.
நீங்கள் எப்போ அந்த பக்கம் வருவீங்க?
வருவோம், பொறுமையாக வருவோம். ஆமாம், பொறுமையாக அதுக்கு கண்டிப்பாக வந்துடலாம்.
பொறுமையாக வருவோம். ஆ
ஆ இதோட கம்மி வச்சா நல்லா இருக்குது. அது தனி வேறு இடத்துல வச்சா தான் நல்லா இருக்கும்.
Okay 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 super brother. உண்மையிலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோக்காக இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுக்கு பின்னாடி உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு உங்கள் ஃபேமிலியை தாண்டி ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக. வீட் ஃபேமிலியை தாண்டி புரியல எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி?
ஆ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க கூட இருப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் அதிகம்.
எடுத்ததும் உங்கள் அம்மா ஓகே நீ பண்ணுறா,
ஆமாம் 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 ஆமாம். அது
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, இல்லை இல்லை
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
இல்லை, அப்படி இல்லை.
இல்லை கேட்குறேன் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அம்மா அம்மா சப்போர்ட்டு தான் எல்லாமே. அம்மா சப்போர்ட்டு, தம்பி சப்போர்ட்டு.
Okay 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 okay
தம்பி எல்லாமே பார்த்துக்க, அவன் தான் மேனேஜ் பண்ணுறான் எல்லாமே. தம்பி தான் எல்லாமே, எல்லாமே பார்த்துக்கிறது அவன் தான்.
okay okay
ஸோ வந்து நான் சும்மா ஒரு சின்ன பகடக்காய் மாதிரி தான்.
அந்த காய் தான் முக்கியமான காய்.
இல்லை இல்லை, ஒரு அந்த காயில ஒரு தாயை மாதிரி.
நகட்டி விடுறது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் நான் ஆனால் மேனேஜ் எல்லாமே மேனேஜ் பண்ண தம்பி தான் பார்த்துக்கிறேன் எல்லாமே.
ஓகே பிரதர், இப்போ வந்து உங்களோட சேனல் நிறைய போட்டிருப்பீங்க வீடியோஸ் உங்களோட ப்ரொமோஷனை பற்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னோட சேனல்லேருந்து உங்கள் ஆடியன்ஸ்க்கு ஏதாவது சொல்லுங்கள், நீங்கள் கடை ஓப்பன் பண்ணதை.
ம் Okay okay okay. So வந்து நான் வந்து hi V C families and VettiPechu ViewsPochu சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும்
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
எல்லாத்துக்குமே சொல்கிறது வந்து என்னென்னா, நான் வந்து ஒரு மென்ஸ் வியர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்து சில விஷயங்களை வந்து உருவாக்கியிருக்கேன் நான் வந்து. இது வந்து பிஸ்னஸ் தான். நீ அப்போ என்ன ப்ரோ இவ்வளோ நாள் நீங்கள் பிஸ்னஸ் தான், இப்போ இவ்வளோ கண்டென்ட் கிரியேட்டர் தான், நீங்கள் காமெடி வீடியோனா போட மாட்டீங்களா, இப்போ இவ்வளோ இனிமேல் வராதான்னு கேட்டால் அப்படின்னா கிடையாது. அது வேறு ரூட்டு, இது வேறு ரூட்டு. ஸோ நம்ம எல்லாருமே ஒரு கனவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம கனவை நோக்கி போகும்போது நம்ம யாரையுமே காயப்படுத்தாமல் போகணும். ஸோ அதுதான் முக்கியம். நம்மளோட கனவு யாரையும் காயப்படுத்தக்கூடாது. ஸோ அப்படி போய் அதை தான் அது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம நமக்குன்னு ஒரு விஷயம் வச்சுக்கணும், பேஷன்னு ஒன்று வச்சுக்கணும், எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ்னு ஒன்று வச்சுக்கிட்டு என்னோட எனக்கு என்ன நம்பி இருக்குது உங்களுக்கு. ஸோ அது அதுக்கு தான் வந்து நான் ஒரு மென்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டில் காளியம்மன் ஸ்டாப் இறங்குனீங்கன்னா பரிமளம் தேட்டரு ரெண்டு சந்து தள்ளி VC மென்ஸ் ஸ்டோர்னு ஒரு போர்டு போட்டுருங்க ஒயிட் கலரில். ஸோ சந்தில் வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது. கடைக்கு வந்து உள்ளே தான் இருக்குது, தள்ளி தான் இருக்குது, கடை கரெக்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம உழைச்சா கரெக்டாக கடை மீதியை மாற்ற முடியும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ
அதாவது எல்லாருமே பிராண்டை தேடி வருவாங்க, அது எங்கே இருந்தாலும் இடம் முக்கியம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ப்ரோ.
ஆ
எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து என்றைக்குமே அடுத்தவங்க ஃப்ரான்ச்சைஸில் வந்து நீங்கள் வந்து அவங்க அடுத்தவங்களோட உழைப்பை வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கேஎஃப்சினா கேஎஃப்சி கேஎஃப்சி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பாருங்க, அதை வச்சு பண்ணுங்க, அந்த அந்த பிராண்டை நீங்கள் வாங்கிக்கோங்க, அடுத்தவங்க உழைப்பில் நம்ம வந்து எடுத்துக்கணும், நம்ம சேஃபாக உட்காந்துக்கணும், அப்படி பாருங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஒரு பிராண்டை பார்த்து நீங்கள் பண்ணுங்க. ஆ ஆ
ஆனால் நான் தலையை தலையை ஆடிட்டு இன்னைக்கு நான் என்னவே பிராண்டாக மாற்றிருக்கேன் விசின்றது. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? ஸோ அந்த விஷயம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, அதாவது எங்கள் இவரோட இன்டர்வியூ எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா புரிஞ்சு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொன்னார், நான் யார் மாதிரியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஸோ அந்த சாயலில் இருந்தாலும் நான் அதை யூஸ் பண்ணாமல் தனித்துவமாக தெரியணும்னு சொல்லி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆனார்.
கண்டிப்பாக
அதிலே தான் பிஸ்னஸ்லேயும் அதே தான் நினைக்கிறாரு. ஸோ ஓவரால் இன்னொருத்தவங்களோட உழைப்பில் நம்ம இருக்கக்கூடாது, இன்னொருத்தவங்களோட அடையாளத்தில் நம்ம இருக்கக்கூடாது, தனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும்.
கண்டிப்பாக
அதானே சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக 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 பிரதர்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களோட முடிச்சிட்டா மக்கள் என்ன கமெண்ட்ல கழுவி ஊற்றுவாங்க. அவங்கள்ட்ட எப்படி புரிய வைக்க போறேன்னு தெரியல, இதுக்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அவங்கள்ட்ட அப்படியே பேசிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை ஆ ஓகே ஓகே பிரதர்.
ஓகே, இப்போ நீங்கள் பாட்டி நீங்களும் யூடியூப்லேயே வந்து உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல தம்பி, இங்கே இருந்தால் இவன் வீடியோ எடுக்க சொல்லுவான், சிவனேன்னு ஒரு கடையை போட்டு உட்கார வச்சிருவான், அந்த மாதிரி ஏதாவது பிளான்னா இது எப்படி இந்த இது உங்களுக்கு ஆரம் ஆரம்பிச்சிங்க இந்த கடையை?
ஆ இல்லை, ஏற்கனவே பிஸ்னஸ் வைக்கணும்னு நினச்சிருந்தோம்.
ம்
அது வந்து பெர்மனெண்ட்டாக இருந்தால் நல்லது, அவன் லைஃபுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்தோம்.
ம்
அப்புறம் இந்த யூடியூப்புன்றது சோசியல் மீடியாவில் கொஞ்சம் இதாக நினைக்கிறாங்க.
ம்
அதனால் என் மகனுக்கு ஒரு தொழிலாக வச்சு கொடுக்கணும், அதனால் தொழில் கட்டாயம் வைக்கணும்னு முயற்சி எடுத்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள முடிவெடுத்து கடையை ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம் Super super. ஆனால் ஏன்னா இப்போ வந்து படம் தான், படம் எடுத்தா மூவியில் நடிச்சாதான் சில விஷயங்கள் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஆ அப்படி
ஆனால் இப்போ படமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆமாம், இதாக இருக்குது.
சோசியல் மீடியா தான் பெரிய ஒரு இதாக விஷயமா இப்போ இந்த உலகத்துக்கு போயிட்டு இருக்கு.
ஆமாம்
ஸோ அதனால அதுக்குள்ளே இருக்கிறது பெரிய விஷயம்தான். அது வந்து இந்த காலத்து ஆளுங்கள் ஆட்களுக்கு தெரியும். அண்டு இப்போ உங்களோட பிஸ்னஸுக்கு அது ஒரு பெரிய கை கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உண்மையாலுமே இதை கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக போயிட்டுருக்கீங்க.
அந்த ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்குள்ள உங்கள் பையன் கேட்கக்குள்ள நீங்கள் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுனீங்க?
நான் அதான் சொன்னேன், ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராங்கான
இது யாரோட ஐடியா? உண்மையை சொல்லணும், அவரா நீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் தான்
ஆ என்ன பிரதர், அவங்க தானா ஐடியா அவங்களுன்னு சொல்றாங்க.
கேளுங்க,
ஆ
வச்சுக்கோங்க, நீங்க அப்படியே வச்சுக்கோங்க.
அப்படியே வச்சுக்கோங்க. உண்மையை அதுக்கு தான் கேட்டேன், உண்மையை சொல்லுங்க, உங்க ஐடியா.
எல்லாத்தையும் உடனே தான் சொல்லிக்கலாம்.
ஓகே சரி விடுங்க. ஓகே Okay super super.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுத்தோம். அந்த சின்ன தம்பி இருக்கால, அவன் தான் எனக்கு ஒரு டெக்ஸ்டைல் வைக்கணும் அப்படின்னு ஐடியா ஆரம்பிச்சான்.
ம் ம் Okay okay ஓகே ஓகே
அப்போ மூணு பேரும் கலந்து பேசினோம். சரி, அப்போ நம்ம கடை இங்கே கட்டி சும்மா தான்டா இருக்குது, வெளியே வாடகை கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகாது நம்மளுக்கு, நம்ம சொந்த இடத்துல அது அவுட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை தெரிஞ்சவங்க தேடி வருவாங்க அப்படின்னு தைரியமாக இறங்குவோமான்னு தைரியமாக இறங்க சப்போர்ட் பண்ணிட்டு செய்யுங்கடா நீங்கள், நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்குரிய இந்த சோ ஃபினான்சியல் சப்போர்ட்டு எல்லாம் கொடுத்து அவங்கள.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆனால் உழைப்பு பூரா என் மகனோடது தான், VC.
இல்லை இல்லை VC அந்த ஒரு பிராண்ட், அந்த ஒரு பேர்.
ஆமாம் ஆமாம், உழைப்பு பூரா அவனோடது தான், நான் கூட தான் இருக்கேன், அவனோட உழைப்பு தான் பூரா.
இல்லை இல்லை இதில் வந்து நீங்கள் யாரையுமே வந்து இது பண்ண தேவையில்லை. ஏன்னா பிரதர் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க.
அதை மாதிரி ஆமாம்,
ஸோ எல்லாருமே ஒரு ஈக்குவலான ஒரு இது பங்கு உங்களோட பங்களிப்பை அனுப்புறீங்க.
ஆ கொடுக்குறோம்.
அண்ட் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ நான் அதான் சொல்லியிருந்தேன், உண்மையாலுமே ஒரு ஃபேமிலி சைட்லேருந்து, ஏன்னா இப்போ எனக்கு வந்து வீடியோஸ் இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க போக மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் நான் சந்திச்சிருக்கேன்.
ம் அப்படி ஆ
ஆனால் குடும்பத்திலிருந்து இருக்கவங்களே ஒரு சோசியல் மீடியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்து அவங்களும் அந்த கண்டென்ட்குள்ளே வந்து இது ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்கம்மா.
இதாக வச்சு ஆ
உண்மையுமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்தான். அப்படியே எங்கள் தலையை மட்டும் ஆட்டிகிட்டு இருக்காங்க, அவங்க கையில் மைக்க தள்ளுங்க.
இந்தாங்க.
ம்.
நீங்கள் சொல்லுங்க, இந்த இந்த துணிக்கடை இருக்குல்ல, இப்போ இங்கே இருக்க நிறைய பார்த்துருக்கீங்களே, இதில் வந்து ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து இதை நம்ம பேரம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்களா ஏதாவது?
ஆ. ஆ. ஆ.
இது இல்லை அவரு ஆ
ஆ யோசிச்சுப்போம். நல்லா தான் இருக்கும். நல்லா தான் இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா தான் இருக்கு.
இதில் என்ன எனக்கும் ஒரு சட்டையை போட்டு என்ன ஒரு கேஷுவல் லுக்கில் காட்டுன்னு உங்களுக்கு ஆசை, அந்த மாதிரி ஏதாவது ஆசைகள்
ஆசை இருக்கும்.
இருக்கும்?
ஆ.
என்ன கேட்கறது தெரியாம உங்க தலையாட்டுறீங்க பத்திங்களா?
ஒரு சட்டையை போட்டு மாட்டி பேண்ட் சட்டையை மாட்டேன்னு சொல்லுவாடா,
பேண்ட் சட்டை போட்டு நீங்களும் ஒரு ஒரு வீடியோ போட்டுருவோமா?
ஐயய்யோ! அதெல்லாம் வேண்டாம்.
ஆ அதெல்லாம்
அதை தான் கேட்குறாரு.
ஆ ஆ அதெல்லாம் வேண்டாம்.
ஓகேம்மா.
ஆ.
சரி, நீங்கள் இப்போ அதாவது இவங்களுக்கு முந்தைய தலைமுறை நீங்கள், சரிங்களா?
ஆ. ஆ.
ஸோ நீங்கள் இதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க? இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம், ஒன்று சிறப்பான விஷயம்.
ஆ.
பேரனோட வளர்ச்சியை பற்றி
பேரனோட வளர்ச்சி நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு தான் சாமியை கூப்பிட்றேன்.
வளர்ச்சியை பற்றி சொல்லுங்கள். நல்லா சார், ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா?
ஆ சந்தோஷந்தான். ஆ இருக்காதா?
சந்தோஷம்தான். சரிங்கம்மா, ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை செலவு செய்ததுக்கு.
ஆ ஆ ஆ
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
ஆ.
ஏன்னா இவங்களும் ரெண்டாவது தடவை பேசுறாங்க, மன்னிக்கவும், டெக்னிக்கல் எரர்.
அதனால என்ன? ஆ
ஆமாம்.
சரிங்கம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.
ஸோ இங்கே ஏதோ பஞ்சாயத்து நடந்ததுக்கு என்னன்னு பார்ப்போம்.
யாருடா நீங்கள்? திண்டுக்கல் சோத்து முட்டியா இங்கே இருக்கே வந்திருக்கீங்க? என்னப்பா நல்லா இருக்கீங்களா?
முதல்ல சொல்லிடுறேனே, நீ வாடி பொசு.
எனக்கு தெரிஞ்சா நான் என்ன சொல்ல மாட்டேன். இல்லை, நீங்களும் கண்டென்ட் கிரியேட்டர் தான், உங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா? ரெடி பண்ணுறீங்களா?
இல்லைண்ணே இல்லைண்ணே கண்டிப்பாக இல்லை.
ரெடி பண்ணுறீங்களா? அதே மாதிரி தான் சும்மா நின்றுட்டு இருக்கீங்க, போட்டோ வரைக்கும் சும்மா சொல்லுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
கலெக்ஷன்ஸ் உண்மையிலேயே எப்படின்னா, நான் பார்த்ததுலே என்னடா இப்படி வச்சுருக்காங்களேன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறமா இவரோட வீடியோஸை பார்க்கும்போது, ஓ இப்படியெல்லாம் போட்டால் இவ்வளோ லுக் இருக்குமா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு யூ போட்டாங்கன்னா திண்டு இங்கே லோக்கலில் இருக்கவங்களும் ஃபாரினர் மாதிரி ஆயிடலாம்.
இல்லை, அண்ணனும் வந்து ஒரு யூடியூபர். நம்ம சேனல் பேரை சொல்லணும், உங்களோட சேனல் பேர்.
ஆமாம், என் பேர் வந்து சாரி சேனல் பேரா திண்டுக்கல் சோத்து மூட்டை என்னோட சேனல் பேர்.
ஆ சேனல்.
நம்ம ஆ ஆரம்பத்தில் வந்து குக்கிங் தான் பண்ணி பண்ணி வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதோட ரிவ்யூ பண்ணோம். ரிவ்யூ பண்ணி கொஞ்சம் ஓவராக தின்னு தின்னு உடம்பு பெருத்துருச்சு.
இல்லை இல்லை சேனல் பேர் தான் சொல்ல சொன்னேன், அவன் மொத்த வரலாறே அவர் சொல்லிட்டு இருக்காரு.
என்ன பண்ணுறது, முதல் ரிவ்யூ பண்ணோம், ஓவராக தின்னு தின்னு உடம்பு பெருத்துக்கிட்டே போச்சா, நூற்றி ஆறு கிலோ போயிடுச்சு. டாக்டர் இதுக்கு மேலே தின்னா போய் சேர்ந்துருவன்ட்டேன். அதனால தான் அப்படியே குறைச்சி ஃபுல்லாக இப்போ குக்கிங்கில் இறங்கிட்டோம். குக்கிங் பண்ணி வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, எதுக்காக கேட்டேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் பிரதரோட இதை போட்டுக்கிட்டு இருந்தீங்களா, வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்களா, அப்போ கண்டென்ட் சொல்லக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நல்லா இன்ஃபர்மேட்டிவாக கொடுத்தீங்க. நான் வந்து என்ன கண்டென்ட்னு தெரியாமல் நான் சுற்றி சுற்றி வந்துட்டேன். இவர் மட்டும் சரமாரியாக பேசிட்டு இருக்காரு, உண்மையாலுமே கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு வந்தாரா இல்லை வந்து இங்கே வந்து ரெடி ஆனாரா?
ஒரு ஓக்கு அப்படியே யோசனை பண்ணி வர்றதை பார்த்து பேச வேண்டியதுதான். நம்ம என்ன பரீட்சைக்கு மனப்பாடமாக பண்ணிட்டு வர போகிறோம்.
ஓகே ஓகே பிரதர், வந்துட்டாங்க. இந்த இடைவேளை முடிச்சுக்கோ, நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நன்றி.
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபார்மலான ஷர்ட்ஸ். நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கோ ஒரு இன்டர்வியூக்கோ நம்ம ஒரு வேலைக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். அண்ட் இதை ஆஃபீஸ்க்கு மட்டும் இல்லை, இதை போட்டால் பார்ட்டி வியர் மாதிரி கூட இருக்கும். இப்போ பெண்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்க, கொஞ்சம் ஃபேஷனபிளாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ஸுக்கும் சரி, இங்கே பாருங்கள், நான் அதிகமாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நான் நிறையா பார்த்ததில்ல. மேபி நான் பிராண்டட் போடாதனால அதை பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த ஷர்ட்லாம் நல்லா சில்கி கிளாத்தாக சூப்பராக இருக்குது, பார்க்க ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவர் இங்கே வச்சுருக்காரு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட் வந்து nine fifty and twenty percentage discount. எனக்கு தெரிஞ்சு நல்ல நல்ல ஒரு எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு டீசெண்டான ப்ரைஸ். அண்ட் அதில் டிஸ்கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. உண்மையாலுமே ஒர்த்தான ஒரு ஷர்ட்டு. நீங்கள் ஏன்னா இவரை இவரை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ் ப்ளஸ் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறவங்க அவங்களாம் அவங்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், சரிங்களா? நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் நிறைய பண்ணுவேன், நிறைய கேமரா முன்னாடி நிறையா வருவேன். ஸோ நான் ப்ரிஃபர் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கிளாத்ஸ் தான். ஏன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா எப்படி சொன்னால் ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். அண்டு ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா யா இது எட்நூறுரூவா தான். டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஸோ அப்படிங்கக்குள்ள உங்களுக்கு ரேட்டும் செம சூப்பராக இருக்குது. அண்ட் கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. இதில் இது மட்டும் எனக்கு என்னமோ இந்த ஊட்டி குன்னூரில் போடுற அளவுக்கு ஒரு கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும், சரிங்களா? எனக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஏற்ற எப்படி சொல்கிறது, எல்லாருமே வந்து பிடிக்கிற அளவுக்கு உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குமோ எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ மறக்காமல் வாங்க. ஸோ ஷர்ட் சைடு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பேண்ட்டு தான். உங்களுக்கு ஜீனு, ஜீன்லேயே நிறைய கேட்டகரியில் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் கார்கோ. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படின்னா மிடில் கிளாஸ்லேருந்து நல்ல ஹை கிளாஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு இங்கே ரீசனபிளான ப்ரைஸில் நிறைய குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியும் இருக்குது. அண்டு இவங்க வந்து கடையில் மட்டும் இல்லை, ஆன்லைனும் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் நிறைய ட்ரை பண்ணுவேன். பட் எனக்கு கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலரு. ஆ ப்ரைஸும் சூப்பராக இருக்குது. ஸோ ஷர்ட்டு பேண்ட்டு அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள். ஸோ இது இதை போட்டுட்டு நம்ம ஸ்லிப்பர் போட்டாலோ செப்பல் போட்டாலோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒர்த்தாக இருக்காது. நான் காட்டினே ஒரு ஷைனிங் ஷர்ட்லாம் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஷூஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க அதுக்கேற்ற அளவுக்கு வாட்ச்சு. ஸோ பக்காவாக உங்களை ஒரு மேன்லியாக கொடுக்கறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பிரதர் இங்கே ஒரு செட்டப் வச்சுருக்காரு. ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, வீடியோவில் நடுவில் கொஞ்சம் சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துச்சு, அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி இங்கே நம்ம சுற்றி பார்த்த இடத்துல வந்து ஓவரால் இந்த ஷாப்போட ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா பக்கா அஞ்சுக்கு நாலு. ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். அது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னார்னா, இப்போ க லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதுவே நிறைய இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உண்மையாலுமே ஒரு யூடியூபராக இருந்து ஒரு வீடியோக்காக சொல்லாமல் எப்படி சொல்கிறது, மனசார சொல்கிறேன், நல்ல நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது ரீசனபிளான ப்ரைஸஸில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்தீங்க, திண்டுக்கல் சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அவங்க அவரோட இன்ஸ்டா பேஜில் போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கு. ஒரு நல்ல வீடியோ எடுத்த, ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்த ஒரு மனசு நிறைவு எனக்கு இருக்குது. அதே இது உங்களுக்கும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much all.